சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ தான். அம்மாவுக்கு மூணு தோசை, எனக்கு மூணு தோசை, இங்கே எக்ஸ்ட்ரா ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுருக்குறோம். கணக்கு நாலு நாலு தோசை. மூணே போதுன்னா மூணு ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை வேணும்னா ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அன்றைக்கி சாப்பாடு தான் வந்து எனக்கு அதிகமாக வச்சுட்டீங்க வச்சிட்டிங்க சக்திக்கு அந்த அண்ணாக்கு அதி கம்மி, அவருக்கு அதிகமாக வச்சுட்டு உங்களுக்கு கம்மியாக வச்சுட்டீங்க, அதனால தான் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்றைக்கி தோசை அளவாக மூணு மூணு தக்காளி தொக்கு வச்சாச்சு. இன்னைக்கு யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா?
ம்.
Okay, start. Timing எல்லாம் இல்லை, ஆறியே போச்சுல.
ம்.
எப்போ சுட்டுது தோசையே இந்த அளவுக்கு இருக்குது, இட்லியாக இருந்தால் விற்கிது. ம் இந்த நரிக்கு பார்த்தீங்கன்னா தெரியலையாமா. ஓ, பேசிட்டு இருந்தா. ஆனால் ஈட்டிங் சேலஞ்சில் ஜெயிக்கோன்ட்டு அடைக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது பொருள் சாப்பிட்றாதீங்க.
ஆமாங்க.
புரோட்டாவெல்லாம் ஒரு சிலர் புரோட்டா சேலஞ்செல்லாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் ஆபத்து.
அதெல்லாம் தோற்று போனாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் திங்காட்டியும் பரவாயில்ல. உடம்பு தான் மு நல்லா இருக்கணும்.
புரோட்டாவில் வைக்கவே கூடாது முதல்ல. ம்
இப்போ படத்தில்.
ம் யூடியூப் சேனல் எத்தனை யூடியூப் சேனலில் போடுறாங்க.
ஆ ஆடா சாமி.
படத்தில் இருக்கிறது நான் சொல்லுவேன். ஒரு தோசை நான் முடிச்சிட்டேன். இதுலேயும் வந்து அம்மாவுக்கு பெரிய தோசை, உங்களுக்கு சின்ன தோசைன்னு சொல்லிடாதீங்க.
ம் அப்படி போட்டாலும் போட்டிருப்பா அப்படிங்க.
நான் கலந்து சுட்டு அடுக்கி வச்சா கலந்து எடுத்து வச்சிட்டேன்.
இங்கே பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது. ம்.
எங்கே வேணா பார்க்கலையா, இதுவே கஷ்டமாக்குது. இட்லியெல்லாம் வச்சா முடியாது. அதுக்கு வந்து தண்ணி மாதிரி குழம்பு ஊற்றணும்.
அப்படி ஊற்றி வைக்கலாம்.
இதுக்கே சட்னியாக இருந்தால் நல்லா தின்னுப்பேன். ம், ஏன் உனக்கு சட்னி பிடிக்கும் தானே?
ஆமாம்.
ம்,
அட சாமி, நான் இப்போ தான் பார்க்குறேன்.
அட பார்க்காமே சாப்பிடு, அப்பதான்
ஓ, ஜெயிச்சிட்டியாட்டுக்குதே. நான் பார்க்கவே இல்லை நான் வரைக்கும். நான் தான் ஜெயிப்பேன்னு மனக்கோட்டை அடிச்சிட்டு இருந்தேன்.
பகல் கிழங்கு. ஆ
ம்ஹும். நான் ஜெயிச்சிருவேன்னு நம்பிக்கையே இருந்தேன் பாப்பா.
அப்படியே இந்த மெதுவாக பிச்சு இதை சட்னி இடையில பார்த்துக்கிற. ஆ
அப்போ சின்ன தோசையை போட்டேன்.
திருந்தாத ஜென்மாவில் திருத்தவே முடியாது. அப்ப நீ முதல்ல இருந்து தோசை எடுத்து தட்டிட்டு இருந்தா
எனக்கு எப்படி தெரியும்?
தோத்துட்டு நீ இதெல்லாம் சொல்லாதவா?
சரி விடு.
வின்னர் நீங்க இந்த மேட்ச்.
ம், சரி சரி சரி, நல்லதுதானே விடு. நீ ஜெயிச்சா நல்லதுதான் எனக்கு.
இதுக்கு முன்னாடி நீ எங்க ஜெயிக்க போற அப்படின்னு பேசிட்டு இருந்த
அது எனக்கு பிடிக்காத புளிப்பு சட்னி கலந்து வச்சிட்டிங்க.
பார்த்தீங்களா? இதெல்லாம் ஆட தெரியாதவ ஸ்டேஜ் கோணைன்னு சொல்ற மாதிரி தோசை சிறுசும்பாங்க, அப்புறம் புளிப்பு சட்னிம்பாங்க, இன்னும் நிறைய பல கட்டுக்கதைகள் கட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டு அசரக்கூடாது.
இல்லைங்க நண்பர்களே, உண்மையால எனக்கு தக்காளி வந்து
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் கணக்கு இல்லை. ம்,
சரி, நான் ஒத்துக்கிறேன், நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன் விடு.
அதுக்கே வள வள கொல கொல
நான்லாம் இப்படி பேச மாட்டேனே. வெற்றி தோல்வியெல்லாம் எனக்கு சகசம். வெற்றி தோல்வி வீரனுக்கு சகசம்.
இப்படின்னு சொல்லிக்கலாம். தோத்தவங்க இந்த ஒரு தோசை போட்டுக்கா, இதே வயிறு நம்பிடுச்சு.
உன் திங்க முடியாது என்னால்.
நீ போட்டுக்கிறியா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் நான் ஜெயிச்சிட்டேன். அடுத்தது என்ன ஈட்டிங் சேலஞ்ச் போடலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இவங்க வந்து போன டைம் சாப்பாடு அளவு கம்மியாக போட்டுன்னு சொன்னீங்க, இந்த டைம் சின்ன தோசையாக போட்டு எனக்கு அப்படிங்கிறாங்க.
ம், நான் பார்க்கல, பார்க்காத ஒருத்தர் குற்றம் சொல்ல மாட்டேன்.
சொல்லி போட்டு
தோல்வி தோல்வி ஒத்துட்டு போகிறதா நேர்மையாக போய்க்க வேண்டியதான். இப்போ என்ன அதில் என்ன நான் இப்போ
ஓ அப்படியும் பேசுவாங்க இப்படியும் பேசுவாங்க, அதனால நம்ம அது கண்டுக்க தேவையில்லை.
எப்படியும் பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஜெயிச்சே ஜெயிச்சே, இல்லைன்னா நேர்மையாக ஆமாம் நான் தோத்துட்டேன் நேர்மையாக ஒத்துட்டு போய்க்குவேன். அதுக்கு வேண்டி எனக்கு சிறுசாக போட்டீங்க, எனக்கு பெருசாக போட்டீங்க,
சரி சரி சிறுசாத்தான் போட்டியாட்டுக்குது அப்படின்னு சொன்னீங்களே இல்லையா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறது. இப்போ சொல்கிறேன்ல,
நான் வந்து எப்பவும் ஒரே மாதிரி சுட்டு அடுக்கி வச்சேன், அதை எடுத்து போட்டேன், அவ்வளோதான். ஓகே, அடுத்தது என்ன ஈட்டிங் சேலஞ்ச் போடலான்னு சொல்லுங்க.
இது இது மூணு தோசையும் முப்பது தோசையான்னு தெரியலைங்க நண்பர்களே. திங்கவே உண்மையாலுமே அடைய இந்த சேலஞ்சுக்கு நானே ஏன் தான் வந்தேனா, என்னை வற்புறுத்தி என்னை தொல்லை பண்ணுறாங்க ஈட்டிங் சேலஞ்ச் எல்லாம்.
அது வந்து அது வந்து எப்படின்னா, நீலாம்பாளையத்தில் ஒரு டீ, இங்கே வந்து ஒரு டீ, ஏழு டீ குடிச்சிட்டு அப்புறம் எப்படி சாப்பிட்றது? அப்புறம் மூணு தோசையும் முப்பது தோசையும் எடுத்துருக்கு. அப்புறம் முட்டை ஒன்று. அதனால் ரொம்ப சாப்பிட முடியல. இல்லைன்னா ஒரு நாலு தோசை சாப்பிடலாம்.
சரிங்க நண்பர்களே,
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தது என்ன ஈட்டிங் சேலஞ்ச் வைக்கலாம்?
தோசை வந்து பேப்பர் ரோஸ்ட் அடுத்தா இருந்ததுங்க என்னமோ. ஆனால் என்ன தெரியல, தோத்துருக்குறேன் பாருங்க.
மெதுவாத
அரை தோசையை பிச்சு உள்ளே போட்டுமே திங்க.
அப்ப இப்ப ஆளு பக்கத்துல. அடுத்தது யாரு கூட ஈட்டிங் சேலஞ்ச் போடலாம்னு சொல்லுங்க. எங்க அம்மா கூடயா?
ரெண்டு காயத்ரி கூட காயத்ரி கூட ரெண்டு தடவை ஈட்டிங் சேலஞ்சு போட்டு நீ ட்ரைனிங் பழவி இருக்கிற. நான் இன்னைக்கு தானே முதல்ல வந்து கற்றுக்குட்டி, அதனால
இரு, காயத்ரி கூட போடும் போதுமே காயத்ரி ஜெயிக்கிறது வந்து இந்த கொஞ்சம் ஒரு ரெண்டு வயசு சாப்பாடு இல்லைன்னா
அதே மாதிரி தான் நீயும் இன்னைக்கு நானும் ரெண்டே வாய் தான்.
அரை தோசை நீ.
ஏ கம்முன்னு நீ கடைசியில் நீ இப்படி வில்லத்தனத்தை காட்டுற பார்த்தையா? ஏன் தம்பி காவ தம்பி சொல்ற அப்படி பாரு, தம்பி தான் கரெக்டாக நேர்மையை பதில் சொல்.
காவாசி தாங்க.
கம்முன்னு நீ
இந்த வீடியோ.
சரி, கால் தோசை
ரெண்டு வாயில இருந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எப்படின்னு பார்த்தீங்களோ?
இருந்தாலும் இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன். காயத்ரி கூட தோத்த தோத்தன்னு ஒத்துக்க, அது மாதிரி ஒத்துக்க, அவ்வளவுதான். ஒரு வாயம் இருந்தாலும் தோத்து.
அது நான் ஆரம்பத்திலே சொல்லி நீ அரை தோசை முழு தோசைக்கு நான் பேசிட்டு திரியிறீங்க. நீங்க ஜெயிச்சு பெரிய வின்னர் பண்ணிட்டோம்னா தேவையில்லாத ஒருத்தர் வந்து தோத்தவியில பார்த்து இந்த பேச்சு உண்மையில பேசக்கூடாது. நீ
காயத்ரி கூட மீட்டிங் சேலஞ்ச் போட்டு ஜெயிக்கணும், அது எப்பயும் தெரியல. அடுத்தது எங்க அம்மா கூட போடலாமா இல்ல சக்தி கூட ஈட்டிங் சேலஞ்ச் போடலாமான்னு சொல்லுங்க.
அவிகோடைய போடு.
என்ன மூணு தோசைக்கு இப்படி திணற?
சோக்கு அடிச்சிட்டு இருக்காத. அப்ப நான் நெசத்தை தானே அப்ப சொல்றேன்.
அடுத்தது என்ன ஃபுட்ல?
வயசாகி போச்சுன்னா சீட்டிங் சேலஞ்சுக்கெல்லாம் வர முடியுமா?
அது நீ முதல்ல யோசிக்கணும்.
நீ தானே அப்புறம் வற்புறுத்துற.
நீ தான் மனசார நீ ஜெயிச்சிருவிய, நான் ஜெயிப்பேன்னு கான்ஃபிடண்டா சொன்ன, அது மாதிரி சாப்பிட்டு காட்டியிருக்கணும். வந்து இல்லைன்னா ரெண்டு தோசை அளவா வச்சிருக்கலாம். அடுத்தது என்ன ஃபுட்ல போடலாங்கிறதையும் சொல்லிருங்க, ஓகேவா?
ஏப்பமே வந்துருச்சு பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்போ பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாங்க நண்பர்களே.
நாளைக்கு தான் வந்து அப்லோட் ஆகும்.
ஆமாங்க, சரிங்க நண்பர்களே.
ஓகேவா? எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
அனை அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போ போட்டதுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.